ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து முருங்கைக்கீரை பறிக்க வந்திருக்கேன். முருங்கைக்கீரை சூப் செய்யலான்னு. இப்போ வந்து மழை பெஞ்சதுனால ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. எல்லா இடத்துலையுமே இலை இருக்குது பாருங்கள். இருங்க, உங்களுக்கு ஃபுல்லாக காட்டுறேன். இந்த மரம் பாருங்கள், இது வந்து காற்றடிச்சு உடஞ்சி விழுந்துருச்சு கீழே. அதுக்கப்புறம் மழை பெஞ்சதுனால புதுசாக இலை வந்திருக்கு. அதுக்கப்புறம் இங்கே ஒன்று இருக்குது. இதுவும் காற்றுனால உடஞ்சி விழுந்து புதுசாக இப்போ மழை பெஞ்சதுனால வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இங்கே ஒரு மரம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இலைலாம் புதுசாக இலை விட்டுருக்கு எல்லாமே. ஃபுல்லாக மழை இல்லாமல் காஞ்சிடுச்சு, வெறும் குச்சி மட்டும்தான் இருந்துச்சு. இப்போ பாருங்கள் எவ்வளோ இலை விட்டுருக்குன்னு. இதை பறித்து நம்ம சூப் வைக்க போகிறோம். சூப் பாருங்கள், புதுசாக ஒரு மரம் வச்சுருந்தேன், அதையும் காட்டுறேன் உங்களுக்கு. இது பாருங்கள், இது வச்சு ரெண்டு வருஷம் ஆகுது. ஆனால் இது வந்து சின்னதாக தான் வளர்ந்துருக்கு. ஏன்னா பராமரிப்பு இல்லை. பராமரிப்பு இல்லாதனால இவ்வளோ இப்போ தான் மழை பெஞ்சதுனால புதுசாக இலை விட்டுருக்கு. இனிமேல் வந்துடும். ஆனால் ரெண்டு வருஷமாக இது உயிரோடு இருந்ததே பெருசு தான். பாருங்கள், நல்லா இருக்கானு. சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம போய் அந்த மரத்தில் இலை பறிச்சுக்கிட்டு சூப் செய்ய போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இதில் தான் இலை பறிக்க போகிறோம். அங்கே பாருங்கள், குட்டியாக தான் இருக்குது மரம். ஆனால் எவ்வளோ இலை இருக்குன்னு பாருங்கள். வெயில் அடிக்குது. ஃப்ரெஷ்ஷான தலையெல்லாம் பறிச்சுட்டு சூப்புக்கு தேவையான இலையெல்லாம் பறிக்கலாம் வாங்க. இந்த மரத்தில் பறிச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சமாக பறிச்சுட்டேன். இப்போ வந்து வேறு மரத்துக்கு போகலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ தான் பறிச்சிருக்கேன், கம்மியாக தான் பறிச்சிருக்கேன், போதும். வீட்டில் ஆ எறும்பு கடிக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதில் நிறைய எறும்பு இருக்கும். ஆனால் இந்த ம இது வந்து லைட்டாக கா லை ஒரு லைட்டாக காற்றடிச்சாவே உடஞ்சிரும். இது அவ்வளோ ஸ்ட்ராங் இல்லை. அதனால் நிறையா டைம் இந்த மரம்லாம் உடஞ்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இந்த மரம் அங்கே இருக்குல்ல, அது ரெண்டும் உடஞ்சிருக்கு. அப்புறம் இங்கே பாருங்கள், இதுக்குள்ளே ஆனால் இதுக்கு என்ன மருந்து போட்டால் சரியாகும்னு தெரியல. இதுக்குள்ளே நிறைய புழு போயிடுது.
இந்தா இது பேர் என்னன்னு தெரியல. நானும் அந்த மர இன்னொரு மரத்தில் அந்த பக்கம் ஃபுல்லாக புழு, அதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்குள்ளே மண் ஃபுல்லாக இது ஃபுல்லாக உள்ளே போயிடுச்சு. அதை க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்குள்ளே மணல் போட்டு அதுக்கப்புறம் சரி பண்ணணும். எவ்வளோ புழு பெருசாக பெருசாக, அதுக்கு ஏதாவது என்ன மருந்து போடணுன்னு தெரியல. ஆனால் பாருங்கள், இதுக்குள்ளே கண்டிப்பாக புழு இருக்கும். பாருங்கள், குட்டியாக இருக்குது, தெரியுதா? குட்டியாக இருக்குது. அதனாலேயே மரம் ஃபுல்லாக புழு சாப்பிட்டதுனாலே உடஞ்சிருது ஃப்ரெண்ட்ஸ். அந்த மரம் இன்னொரு மரம் அப்படி தான் உடஞ்சிருது. என்ன பண்ணுறதுன்னே தெரியல, என்ன மருந்து போடணும் அப்படின்னு தெரியல. அப்புறம் அதை க்ளீன் பண்ணி சரி பண்ணணும். இப்போ தான் வந்துட்டுருக்கு அதுவும். சரி ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம பார்க்கலாம். அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த இலையெல்லாம் தனியாக எடுத்துகிட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். எடுக்க எவ்வளோ டைம் ஆகுன்னு தெரியல. ஆனால் இது உருகிறது தான் ரொம்ப கஷ்டம். இப்போ வந்து சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, அது பறித்து ஒரு கவரில் போட்டு வச்சுருவாங்க. அடுத்த நாள் அடுத்த நாள் அதை எடுத்து பார்த்தா நிறையா, எப்படி சொல்கிறது, நிறையா இலை அதுவே கொட்டும், அதுவே கொட்டிடும். இந்த இதில் இருந்து அதுவே கொட்டும். அந்த மாதிரி பண்ணுறது வேணால் ஈஸி. ஆனால் நான் இப்போவே ஃப்ரெஷ்ஷாக பறித்து பண்ணி உருகி எடுக்கணும்ல, உருவி எடுக்கணும்ல. சரி ஃப்ரெண்ட்ஸ், எடுத்துகிட்டு காட்டுறேன், பார்க்கலாம் வாங்க. ஃபுல்லாக ஃபுல்லாக உருகலை, தேவையானதை மட்டும் உருகியாச்சு. மற்றதெல்லாம் வச்சுருக்கேன். இது வேஸ்ட் பண்ணாமல் ஒருத்தங்களுக்கு கொடுத்துடலாம். இது வந்து கருவேப்பிலை பறிச்சிட்டு வந்தேன். ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும், நிறையா ஃப்ரெஷ்ஷாகவே கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா காட்டு சைடாக எங்கள் வீடு, நிறையாவே ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். நாங்கள் தான் யூஸ் பண்ணிக்க மாட்டோம். அதனால் கருவேப்பிலை இருக்குது. இப்போ தான் போய் பறிச்சிட்டு வந்தேன். அப்புறம் கொஞ்சமாக தேவையான அளவு முருங்கைக்கீரை உருகி எடுத்தாச்சு. சரி, இதை கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடலாம் வாங்க. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் ஆட்டுக்கு தான் கொடுக்க வந்திருக்கேன். வேஸ்ட் பண்ணாமல் இது சாப்பிட்ரும். சாப்பிடும் தானே? ஐயையோ, சாப்பிட மாட்டேங்குதே. சரி ஓகே, இது சாப்பிட்லன்னா அங்கே எங்கள் மாடு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், அதை எடுத்து பிடிச்சிட்டு வந்தால் அது சாப்பிட்ரும். இங்கே பாருங்கள், இது சாக், இது பேர் சாக். நாங்கள் கட்டி போட்டு வச்சுருக்கோம். எப்போவுமே நாயை நாங்கள் கட்டி போட்டதே இல்லை இவ்வளோ வருஷத்தில். ஏன் கட்டி க இங்கே பாருங்கள், ஏன் கட்டி போட மாட்டோம்னா ஃபுல்லாக காடு ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல்லாக காடு தான். எங்கள் வீட்டு பக்கத்தில் எந்த வீடும் இருக்காது.
அதனால் நாங்கள் இதை க எந்த நாயுமே கட்டி போட மாட்டோம். இது வந்து இந்த நாய் வந்து எங்களுக்கு லக்கி. இது வந்து ஒரு டைமு இது யார் வீட்லேயோ இருந்து வீட்டில் இருந்தோ இல்லை வேறு எங்கேயோ இருந்தோ வந்துருச்சு. வந்துட்டு போகவே மாட்டேன்ருச்சு. நானும் துரத்தி துரத்தி விட்டு பார்த்தேன், போகவே இல்லை. அதுக்கப்புறம் ஒரு நாள் சாப்பாடு போட்டேன். அதுக்கப்புறம் இங்கேயே இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். சரியான சுறுசுறுப்பாக இருக்கும், ஆக்டிவாக இருக்கும் இது. சாக் சாப்பிட்டியா? நான் இல்லைன்னா ரொம்ப ஃபீல் பண்ணும். ம் சரி வாங்க நம்ம முருங்கைக்கீரை சூப் செய்ய போகலாம். இது சாப்பிட்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் மாடு வந்தால் போட்டு சாப்பிட்ரும். நம்ம எடுத்து இந்த பக்கம் வச்சிடலாம். பாருங்க, ரெண்டும் ஒரே மாதிரி இருக்குது. எவ்வளோ பெரிய குழி பறித்து வச்சுருக்கு பாருங்களேன். நம்ம வாஷ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது ஃபுல்லாக இது வந்து நம்ம மரத்துலேருந்து தான் ஃப்ரெஷ்ஷாக பறித்தோம். இருந்தாலும் நம்ம இதை வந்து வாஷ் பண்ணிக்கணும். இது குக்கரில் வச்சுட்டு வந்துட்டேன். ஏன் உங்ககிட்ட காட்டலன்னா என்னால் வீடியோ எடுத்துக்கிட்டு அதை கரெக்டாக பண்ண முடியல ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா ஃபோன் ரொம்ப சூடாகுது. ஒரு கையில் ஃபோனும் ஒரு கையில் எல்லாம் எடுத்து போட முடியல. அதனால் நான் ரெடி பண்ணி குக்கரில் வச்சுருக்கேன். ரெடி பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் சூப் ரெடி ஆயிடுச்சு. அடியில் ஏன் பிளேட் வச்சுருக்கேன்னா ரொம்ப ஹீட்டாக இருக்குது. அதனால தான் டைல்ஸில் வைக்கக்கூடாதுன்னு வச்சுருக்கேன். வாங்க ஓப்பன் பண்ணி பார்ப்போம். வாவ், எப்படி இருக்குன்னு பாருங்கள். சூப்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இது வந்து ப்யூர் பண்ணியும் போடலாம். ஏன்னா எனக்கு முருங்கை இலை சாப்பிட்றது பிடிக்கும். அதனால் நான் லைட்டாக அதில் போட்டிருக்கேன். பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கலன்னா நீங்கள் ப்யூர் பண்ணிக்கலாம். மீதி இருந்த தலை என்ன பண்ணேன்னா கொஞ்சம் ஃப்ரை பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இதுவே தேங்காய் இன்னும் கொஞ்சம் தேங்காய் போட்டு நல்லா ட்ரையாக இன்னும் இன்னும் ட்ரை பண்ணியிருந்தா இன்னும் சூப்பராக இருக்கும். இதுவும் நல்லா இருக்குது. நான் சாப்பிட்டு பார்த்தேன் ஃப்ரெண்ட்ஸ்.